ஒப்பந்த நிறுவனத்தின் பணிநீக்க நடவடிக்கைகளில் இருந்து காப்பாற்றக் கோரி கோவை அரசு மருத்துவமனை தூய்மைப் பணியாளர்கள் மாவட்ட ஆட்சியரின் காலில் விழுந்து கண்ணீர் மல்க மனு அளித்தனர். கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒப்பந்த அடிப்படையில் நானூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மைப் பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். தங்களுக்கு அறிவித்த ஊதியத்தை வழங்காமலும் அவசர காலத்தில் கூட விடுப்பு வழங்காமலும் ஒப்பந்த நிறுவனம் கெடுபிடி காட்டுவதாக தூய்மைப் பணியாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து கேட்டால் பணி நீக்க நடவடிக்கையை நிறுவனம் மேற்கொள்வதாக கூறி ஆட்சியரிடம் அவர்கள் கண்ணீர் மல்க மனு அளித்தனர். தாங்கள் அரசு பணி கேட்கவில்லை எனவும் வாழ்வாதாரத்தை பறித்து நடுத்தெருவில் நிறுத்த வேண்டாம் என்று மட்டுமே கேட்பதாகவும் கூறி ஆட்சியரின் கால்களில் விழுந்து மன்றாடினர்.
நான் பேசுறேம்மா, டீன் கிட்ட பேசி அந்த ஏஜென்சி. ஆமா ஆமா, சொல்லிட்டீங்களா?
சார், பார்த்தோம் தெரிஞ்சாலே எங்களுக்கு வேலை போயிடும் சார்.
அதெல்லாம் எழுதி கொடுத்துட்டீங்க, எழுதி கொடுத்துட்டீங்க.
உங்களை பார்த்தோம் தெரிஞ்சாலே இப்ப எங்களுக்கு வேலை போயிடும்.
சரிம்மா, நான் கேட்டு சொல்றேன், டீன் கிட்ட பேசி.
அந்த ஏழு வார்டுலையும் நாங்கள் தான் குப்பை எடுக்கிறோம், பாத்ரூம் கழுவுறோம். அதில் என்ன நோய் இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஹெல்த் சர்டிஃபிகேட் கேட்குறவங்க அவங்க தான் கொடுக்கணும். நாங்கள் எப்படி சார் கொடுப்போம்? எய்ட்ஸ் இருக்கு, எய்ட்ஸ் எய்ட்ஸ் இருக்கிறவங்கள அவங்க டாக்டர் வந்து சொன்னாதான் எங்களுக்கு தெரியும். அம்மா இந்த பேஷண்ட்டுக்கு எய்ட்ஸ் இருக்குது, இதை சுத்தம் பண்ணாதீங்கன்னு சொல்லலைன்னா எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த அன்னோன்னு பேஷண்ட் வந்து நாங்கள் தான் சுத்தம் பண்ணி ஆகணும். எங்கள் ஒர்க்கர் தான் சுத்தம் பண்ணுறோம், நாங்கள் தூய்மை பணியாளர் தான் சுத்தம் பண்ணுறோம்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள நேரடி கொள்முதல் நிலையங்களில் கடந்த இரண்டு மாதங்களாக கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளுக்கு பணம் வழங்கப்படவில்லை என விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். ஒட்டுமொத்தமாக இருபத்தைந்து கோடி ரூபாய் நிலுவையில் உள்ளதாகவும் இதனை விடுவித்தால் மட்டுமே அடுத்த போக விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியும் என தெரிவித்து ஆட்சியரிடம் விவசாயிகள் மனு அளித்தனர்.
விவசாயிகளிடம் நெல்லை கொள்முதல் செய்து அதற்குண்டான பணத்தை சுமார் ஐம்பது நாட்களுக்கு மேலாகியும் வழங்காமல் இழுத்தடித்து வருகின்றனர். இந்த நிலையில் விவசாயிகள் தங்களது அன்றாட வீட்டு செலவுகளுக்கும் அடுத்த போக சாகுபடி செலவுகளுக்கும் பணம் இல்லாமலும் மிகவும் துன்பப்படுகின்றனர்.
இதனிடையே கடலூர் மாவட்டம் பெரிய கங்கனாங்குப்பம் ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆட்சியர் அலுவலகத்துக்கு நெல் நாற்றுகளுடன் சென்று கிராம மக்கள் மனு அளித்தனர். விவசாயம் நடைபெறாத காலங்களில் தேசிய ஊரக வேலை உறுதி திட்டப் பணிகளை மட்டுமே நம்பி வாழ்வதாக அவர்கள் தெரிவித்தனர். எனவே மாநகராட்சியுடன் தங்களது ஊராட்சியை இணைக்கும் முடிவை கைவிட வேண்டும் என கிராம மக்கள் வலியுறுத்தினர்.